பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நாம் இப்போது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் இயல் நான்கில் அமைந்துள்ள கவிதை பேழையில் மூன்றாவது பாடலாக இடம்பெற்றிருக்கும் ஔவையாரால் இயற்றப்பட்டிருக்கக்கூடிய கல்வியின் பெருமைகளையும் மேன்மைகளையும் பற்றி கூறுகின்ற புறநானூற்று பாடலாகும். கல்வி என்பது மனித சமுதாயத்தை மேடேற்றக்கூடிய அடிப்படை கருவியாக விளங்குவது. அது மட்டுமே அன்றி கேடில் விழுச்செல்வமாகிய கல்வியை கற்றோர்கள் தன்னம்பிக்கையோடும் தலை நிமிர்வோடும் இந்த உலகில் வாழ்வதற்கான அடிப்படை கருவியாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட இந்த கல்வியின் மேன்மையை குறித்து விளக்கும் பாடலாக இந்த புறநானூற்று பாடல் அமைகிறது. புறநானூறு என்ற நூலுடைய சிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் இது சங்க இலக்கிய தொகை நூல்களில் எட்டு தொகை நூல்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. எட்டு தொகை நூல்கள் என்று எடுத்துக்கொண்டால் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இவற்றில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு போன்ற ஐந்து நூல்கள் அகப்பொருள் நூல்களாகவும், பதிற்றுப்பத்து, புறநானூறு புறப்பொருள் நூல நூல் நூலாகவும், பரிபாடல் அகம் புறம் சார்ந்த நூலாகவும் நமக்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எட்டு தொகை நூல்களில் புறப்பொருள் சார்ந்து விளங்கக்கூடிய புறநானூற்றின் சிறப்புகளை இப்போது பார்ப்போம். புறநானூறு, புறம் நான்கு நூறு, புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டு விளங்கக்கூடிய நூல் புறநானூறு ஆகும். இந்த புறநானூற்றிற்கு புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு என்று வேறு பெயர்களும் வழங்கப்படுகிறது. புறப்பொருள் என்று சொன்னால் என்ன? புறப்பொருள் என்பது பண்டைய காலத்தில் வாழ்ந்த மன்னர்களுடைய கொடைவீரம், படைவீரம், மக்களுடைய சமுதாய பண்பாட்டு கூறுகளை வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிகின்ற அளவுக்கு புறத்தே உரைப்பதால் இதற்கு புறப்பொருள் என்று இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புறநானூற்று நூலானது நான்கடி சிற்றலையும் நாற்பது அடி பேரலையும் கொண்டு விளங்குகிறது. இந்த அரிய நூலை தொகுத்தவர், தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை.
புறத்திணைகளாக சொல்லப்படுவது பன்னிரெண்டு திணைகள். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்று புறத்திணைகள் பனிரெண்டு வகுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் உழிஞ்சத்திணை தவிர்த்த பதினோரு புறத்திணைகள் புறநானூற்றில் திணைகளாக திணையுடைய பாடல்களாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமே இன்றி புறத்துறைகளாகிய அறுபத்தைந்து துறைகள் புறநானூற்றில் எடுத்தாளப்பட்டிருக்கின்றன. புறநானூற்று பாடல்களின் சிறப்புகள் அறிந்த ஜி போப் அவர்கள் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். இவ்வளவு சிறப்புகளை உடைய இந்த புறநானூற்றின் வழியாக நாம் என்னதான் தெரிந்து கொள்ள முடியும் என்று பார்த்தோம் என்றால், நம்ம தமிழரின் வரலாறு, தமிழரின் ஒட்டுமொத்த வரலாறே புறநானூற்று நூலின் மூல மூலமாகத்தான் அறிய முடிகிறது. அதாவது முடியுடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், வீரர்கள், கடையேழு வள்ளல்கள், கடைசங்க புலவர்கள், இவர்களை பற்றிதான குறிப்புகள் மட்டும் இல்லாமல் அக்காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய சமுதாய சிறப்புகள், பண்பாட்டு கூறுகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் போன்ற அனைத்து தகவல்களுமே புறநானூற்றில் பதிவு செய்யப்படுகின்றன. அதனால்தான் தமிழரின் உயரிய வாழ்வியலை கருவூலமாக கொண்டு விளங்கின நூல் என்று இந்த புறநானூற்றுக்கு சிறப்பு சொல்லப்படுகிறது. இந்நூலை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் நாம் எல்லோராலும் புகழப்படக்கூடிய தமிழ் தாத்தா என்று புகழப்படக்கூடிய உ வே சாமிநாதர் ஐயர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இந்த நூலை நமக்கு பதிப்பு பதிப்பித்துள்ளார். அதற்கு அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இந்த புறநானூற்று பாடலுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய ஔவையாரை பற்றி. ஔவையார் என்று சொன்னாலே நமக்கு முதன் முதலாக கண்ணெதிரே வருவது அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்ற அந்த ஆத்திச்சூடி ஔவையார் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் ஆத்திச்சூடி எழுதிய ஔவையார் இப்போது நாம் படிக்கக்கூடிய ஔவையார் அல்ல. ஏனென்றால் ஔவையார்கள் தமிழ் இலக்கியங்கள் தமிழ் இலக்கியங்களில் காலந்தோறும் பல ஔவையார்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். சங்க இலக்கிய பாடல்கள் பாடிய ஔவையார், ஆ ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி பாடிய ஔவையார் வேறு, ஔவை குரல், விநாயகர் அகவல் பாடிய ஔவையார் வேறு, பந்தன் அந்தாதி பாடிய ஔவையார் வேறு. அதனால் நாம் அறம் செய்ய விரும்பு என்று பாடிய ஔவையாரை மட்டுமே நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இப்போது சங்க இலக்கிய பாடல்கள் பாடிய ஔவையாரை பற்றி தானே சில குறிப்புகள். இவர் பாணர் குலத்தை சார்ந்தவராக சொல்லப்படுகிறார். பாணர் குலம் என்பது என்ன என்று பார்க்கும்போது, அந்த காலத்தில் யாழ்களை வைத்துக்கொண்டு அரசனிடம் சென்று பாடல்களை பாடி வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களை தான் பாணர்கள் என்று அழைத்தார்கள். இப்போ பாணர் குலத்தை சார்ந்த ஔவையார் தான் சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய ஔவையாராக நமக்கு சொல்லப்படு சொல்லப்படுகிறார். ஔவையார் ஒரு பெண்பார் புலவர், அதுவும் தெய்வ புலவராக சங்க இலக்கிய காலங்களில் மதிக்கப்பட்டவர். இவர் அதியமான் நெடுமானஞ்சியுடைய உற்ற நண்பராகவும் அவருடைய அவைக்கள புலவராகவும் இருந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஏற்ற நேரத்தில் அறிவுரைகளை கூறி வழிநடத்தக்கூடிய அமைச்சராகவும் அவர் திகழ்ந்திருக்கிறார். அது மட்டுமே இன்றி நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய அரிய நெல்லிக்கனியை அதியமானிடமிருந்து பெற்றிருக்கிறார். இது எல்லாம் நாம் அறிந்த ஒரு செய்திதான். அத்தோடு நில்லாமல் ஒரு ஒரு அரசனுக்கும் இன்னொரு அரசனுக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய போரினால் ஏற்படக்கூடிய பெருந்துயரத்தினையும் இழப்புகளையும் அறிந்த ஔவையார் அதியமான் நெடுமானஞ்சிக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவராகவும் சொல்லப்படுகிறார். இவ்வளவு சிறப்புகளையும் உடைய ஔவையார் சங்க இலக்கியங்களில் மொத்தம் ஐம்பத்தொம்போது பாடல்களை இயற்றி தந்திருக்கிறார். அவற்றுள் அகநானூற்றில் நான்கு பாடல்கள், குறுந்தொகையில் பதினைந்து பாடல்கள், நற்றிணையில் ஏழு பாடல்கள், புறநானூற்றில் மட்டும் முப்பத்தோரு பாடல்கள் பாடியிருக்கிறார். ஆக மொத்தம் ஐம்பத்தொம்போது பாடல்கள். இவ்வளவு சிறப்பும் மதிப்பும் உடைய ஔவையார் கல்வியின் சிறப்புகளையும் கல்வி கற்றாருடைய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஆற்றலையும் இந்த பாடலில் அவர் பதிவு செய்திருக்கிறார். நமக்கு பாடமாக வந்திருப்பது பாடாந்திணையை சார்ந்த பாடல். பாடாந்திணை என்று சொன்னால் நம்ம கீழ் வகுப்புகளில் நம்ம பல முறை படித்திருப்போம். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள். அதாவது பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுகலாறுகளான கல்வி, வீரம், கொடை, புகழ் போன்றவற்றை புலவர் ஒருவர் புகழ்ந்து பாடுவதைத்தான் பாடாந்திணை என்று வரையறுக்கலாம். அந்த வகையில் ஔவையாரானவர் இப்பாடலுள் அதியமானுடைய கொடை வீர கொடை வீரத்தின் சிறப்புகளை பற்றி மிக அழகாக எடுத்து எடுத்துரைத்திருக்கிறார். அடுத்ததாக இந்த பாடல் இடம்பெறக்கூடிய துறை துறை பரிசில் துறை. பரிசில் துறை என்பதிலேயே அதிலேயே பொருள் இருக்கிறது. பரிசில் பரிசில் என்பது என்ன? ஒரு புலவன் ஒருவன் வள்ளல் தன்மையுடைய அரசனிடம் எதிர் சென்று அவனிடம் பாடல்களை பாடி பரிசு பெற பாடக்கூடிய பாடல்களைத்தான் பரிசில் துறை என்று அழைக்கிறார்கள்.
அந்த வகையில் ஔவையார் அதியமானிடம் சென்று பரிசில் வேண்டி நின்ற அந்த பாடலாக நமக்கு இந்த பாடப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் நேரிசை ஆசிரியப்பா என்ற இலக்கணத்தில் பாடப்பட்டிருக்கிறது. நேரிசை ஆசிரியப்பாவை பற்றி பதினொன்றாம் வகுப்பிலேயே நாம் இலக்கணங்கள் அறிந்து அறிந்திருப்போம். அதை இப்போது நான் நினைவுபடுத்துகிறேன். நேரிசை ஆசிரியப்பா என்பது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணங்கள் அனைத்தையும் பெற்று எல்லா அடிகளிலேயும் நான்கு சீர்களை கொண்ட அளவடி அளவடிகளையும் ஈற்று அயலடி, அதாவது கடைசி அடியுடைய முந்தைய அடி மூன்று அடிகளை, அதாவது மூன்று சீர்களை உடைய சிந்தடியாகவும் அமையப்பெறுவது. இப்போது நீங்கள் பாட இந்த பாடலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா அடிகளிலேயுமே நான்கு சீர்கள் அமைந்திருக்கும். கடைசி அடியுடைய முந்தைய சீ முந்தைய அடி மட்டும் மூன்று சீர்களுடைய சிந்தடியாக அமைந்திருக்கும். இப்போது நாம் பாடப்பகுதிக்கு செல்வோம். பாடல், இந்த பாடல் நமக்கு மனப்பாட பகுதியாக கடைசி ஆறு அடிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முதலிலிருந்து நான் வாசித்து காட்டுகிறேன். வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கி மொழி வித்தி தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளத்து வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பரிசலுக்கு அடையா வாயிலோயே. கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி தன் அரியலன் கொல் என் அரியலன் கொல் அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே. அதனால் காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கொல் தச்சர் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்தச்சே எத்திசை செலினும் அத்திசை சோரே என்று ரொம்ப அழகான ஒரு பாடலை நமக்கு இங்கு பாடப்பகுதியாக வைத்திருக்கிறார்கள். இந்த பாட இந்த பாடல் தோன்றிய சூழ்நிலை என்று எடுத்துக்கொண்டால், அதியமானிடம் ஔவையாரும் அவரை போன்ற புலவர்களும் பரிசில் பெற செல்கிறார்கள். அப்போது கடையேழு வள்ளல்களில் ஒருவனாக திகழக்கூடிய அதியமான் ஔவையார் ஔவையாரோடு வந்த புலவர்களுக்கு உடனடியாக பரிசிலை வழங்கி விடுகிறான். ஔவையாருக்கு மட்டும் பரிசிலை வழங்குவதில் தாமதம் செய்கிறான். அதியமான் நெடுமான் அஞ்சி ஔவையாருக்கு பொருள் தராமல் காலம் தாத்தியதுக்கு காரணம், அறிவுடைய மூதாட்டி நம் நாட்டில் இருந்தால் தமிழ் மொழி கவிதைகள் சிறப்பாக வளரும் என்ற நோக்கத்தாலோ என்னவோ அவன் ஔவையாருக்கு மட்டும் பரிசில் தருவதை காலதாமதப்படுத்துகிறான். ஔவையார் சும்மா இருப்பாங்களா? புலவர்களுக்கென்றே ஒரு செருக்கு இருக்கும். ஏன்னா புலவர்கள் அனைவருமே உணர்ச்சி வ உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஏன்னா உணர்ச்சி வ உணர்ச்சி வசப்பட்டால் தான் கவிதைகளே தோன்றுகிறது. அந்த வகையில் எல்லாருக்கும் எல்லா புலவர்களுக்கும் உடனடியாக பொருளை வழங்கிய வள்ளல் தன்மை மிக்க அந்த அதியமான் எனக்கு மட்டும் வழங்கவில்லையே என்று மிகவும் கோபப்பட்டு அரண்மனை வாயிற்காவலிடம் வந்து அவர் முறையிடுகிறார். அங்கிருந்து தான் நம்மளுக்கு இந்த பாடல் பகுதி ஆரம்பிக்கிறது. வாயிலோயே வாயிலோயே, அதியமானின் அரண்மனையில் வாயிற்காவலனாக நிற்பவனே, வள்ளியோர் செவி முதல் வயங்கி மொழி வித்தி. வள்ளியோர் என்று சொன்னால் வள்ளல் தன்மையுடைய அரசர்கள் என்று பொருள். அப்போ வள்ளல் தன்மையுடைய அரசர்களுடைய செவி முதல், செவி என்ன அதாவது முதல் என்றால் எங்கள் நிலம் என்று பொருளில் சொல்லப்படுகிறது. அப்போ வள்ளல் தன்மையுடைய அரசர்களுடைய செவியாகிய நிலத்தில் வயங்கு மொழி வித்தி. வயங்கு மொழி என்று சொன்னால் அறிவுத்திறன் மிக்க வாழ்த்து மொழிய வாழ்த்து மொழியாகிய வாழ்த்து மொழியைத்தான் அவர் வயங்கு மொழி என்று சொல்கிறார். அப்போ அறிவுத்திறன் மிக்க வாழ்த்து மொழிகளை எல்லாம் விதைகளாக விதைத்து தாம் உள்ளியது முடிக்கும் உரனுடைய உள்ளத்து, தாம் நினைத்த நினைத்த பரிசை பெற வேண்டும் என்ற அந்த துணிச்சலான எண்ணத்தோடு வாழக்கூடிய இந்த பரிசலர்கள் பரிசலுடைய சிந்தையில் ஒரு விதமான வருத்தம் ஏற்படுகிறது. என்ன வருத்தம் என்றால், நாம் இந்த அரசர்களை புகழ்ந்து பாடுகிறோம், அவர்களால் நாம் நினைத்த பொருளை அவர்கள் நினைத்தபடியே வழங்குவார்களா வழங்க மாட்டார்களா என்ற ஒரு தயக்கம் ஏற்படுகிறது. அந்த தயக்கத்தோடு நாங்கள் அரண்மனை அரண்மனைக்கு வரும்போதெல்லாம் வாயில் காவலை வாயில் கதவை எப்போதும் அடைக்காமல் எங்களை அதியமானிடம் அனுப்பக்கூடிய புலவர்கள் மீது அன்புடைய சிறந்த வாயிற்காவலனே. அதான் சொல்கிறாங்க, வரிசைக்கு வருந்தும். வரிசை என்பது இங்கு பரிசை குறிக்கிறது. அதாவது ஏன்னா எல்லா வள்ளல்களுமே புலவர்கள் நினைத்து வரக்கூடிய பொருள்களை தருபவர்களாக இருப்பதில்லை. ஆனால் கடையேழு வள்ளல்களில் ஒருவனாகிய அதியமான் நெடுமான் அஞ்சி புலவர்கள் நினைத்ததை விட அதிகமாக கொடுப்பவன். அதனால அவன் கடையேழு வள்ளல்களில் ஒருவனாக மதிக்கப்படுகிறான். அப்படி பரிசலிற்கு அப்படி நாங்கள் பரிசலை தேடி வரும்போது கதவை மூடாமல் எங்களை அரசனிடம் அனுப்பி அனுப்புகின்ற மிக சிறந்த குணங்களுடைய வாயிற்காவலனே. கடுமான் தோன்றும் கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி. கடுமான், கடு என்றால் விரைவாக, மான் என்றால் குதிரை. இப்போ விரைவாக செல்லக்கூடிய குதிரையினை உடைய தோன்றல் என்றால் தலைவன். இந்த நாட்டிற்கு, அதாவது தகடூரை ஆட்சி செய்யக்கூடிய இந்த நாட்டுடைய தலைவனே, தலைவனாகிய நெடுமான் அஞ்சியே, தன் அரியலன் கொல், அதாவது தன்னை தேடி வரக்கூடிய புலவர்களுக்கெல்லாம் முகம் கோணாமல் பொருளை வாரி வழங்க வேண்டும் என்ற அந்த வள்ளல் தன்மை நீ அறியவில்லையா? என் அரியலன் கொல், இல்லை பல்வேறு மொழி பேசி பல்வேறு கவிதைகள் இயற்றி பல நாடுகளுக்கு சென்று வரக்கூடிய அறிவிலும் கல்வியிலும் மேன்மையுடைய என்னுடைய புலமை திறத்தினை திறத்தினையும் நீ அறியவில்லையா? அறியாததால் தான் இன்னும் எனக்கு பொருள் வழங்காமல் இருக்கிறாயா என்று அந்த வாயிற்காரனிடம் ஔவையார் முறையிடுகிறார். முறையிட்டு அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே. அறிவையும் புகழையும் உடைய மேலான பாரி முதலான வள்ளல்கள் எல்லாம் மாய்ந்து விட்டார்கள். அதனால இந்த புலவர்களுக்கெல்லாம் பொருள் கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்னை தவிர என்று அதிகமாக நினைத்து கொண்டான் போலும். அப்படி தான் ஒருவன் பொருள் கொடுக்கவில்லை என்றால் இந்த உலகமே வருந்தலை, அதாவது வறுமையில் அகப்பட்டு வெற்றிடமாக போய்விடும் என்று நினைத்து கொண்டானோ? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த உலகத்தில் பொருள் தரக்கூடிய வள்ளல்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் நான் செல்வேன். எப்படி என்றால், இப்போது மிகவும் கோப கோபப்பட்டு விட்டார் ஔவையார். உடனே என்ன சொல்றாருன்னா, தன் யாழினை எடுத்து வைத்து கொண்டார். பிற எழுத்தாணி, ஓலைச்சுவடி போன்ற தட்டுமுட்டுகளையும் எடுத்து சுருக்கி கொண்டார். இன்னொரு பையில சுருக்கி கொண்டார். சுருக்கி கொண்டு வாயிற்காரனிடம் உரைக்கிறார். மரங்கொல் தச்சன் கைவரல் சிறார், மரங்கொல் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகு தற்றே எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று சொல்கிறார். அதாவது மிக அழகான ஒரு உவமை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மரங்களை வெட்டி தொழில் செய்யக்கூடிய தச்சர்கள் தங்கள் பிள்ளைகளை கையில் கோடாரியோடு காட்டுக்கு அனுப்பி வைத்தால் தாங்கள் தொழில் செய்வதற்கான மரங்களை காடு தராமல் போகாது. அதுபோலதான் புலவர்களாகிய நாங்கள் அறிவோடும் கவிதையோடும் எந்த திசை சென்றாலும் அங்கே எனக்கு பெரும் செல்வமும் பெரும் உணவும் எனக்கு கிடைக்கும் என்று அதியமானிடம் சொல் என்று வாயிற்காலனிடம் எடுத்துரைத்து அவர்கள் சென்று விடுகிறார்கள். இந்த பாடல் வழியாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பொருள் என்ன? மாணவர்களாகிய நமக்கு கல்வி என்ற பொருண்மையில் இந்த பாடல் ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், ஔவையாருடைய ஒரு பாடலே இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாமல் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று. இதுக்கு என்ன பொருள்? ஒரு மன்னனையும் புலவனையும், அதாவது படித்த ஒருவனையும் நாம் நிகராக வைத்து பார்த்தோம் என்றால் மன்னனை விட உயர்ந்தவன் யாரு? படிப்பறிவு உடையவன் தான், கல்வி அறிவு உடையவன் தான். ஏன்னா மன்னன் தன் தேசத்தை மட்டும்தான் ஆள முடியும். படிப்பறிவு உடையவனோ கல்வி அறிவு உடையவனோ இந்த தேசத்தில் இல்லை, உலகில் எந்த தேசத்தில் வேண்டுமானாலும் போய் பிழைத்துக் கொள்ளலாம், மதிப்போடு வாழலாம் என்ற பொருளை மாணவர்களுக்கு உணர்த்தி கல்வியோடைய அருமை பெருமைகளை எல்லாம் மாணவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே கல்வி என்ற பொருண்மையில் இந்த புறநானூற்று பாடலில் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த கடைசி ஆறு அடிகளை மறுபடியும் படித்து காட்டுகிறேன். ஏன்னா இது மனப்பாட பகுதி, கண்டிப்பாக தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய ஒரு பாடலாக அமையும். அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே, அதனால் காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கொல் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோரே. இதனுடைய பாவகை நேரிசை ஆசிரியப்பா, திணை பாடான் திணை, துறை பரிசில் துறை என்று நாம் எழுதினால் நமக்கான முழு மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். இப்போது நம் பாடப்பகுதிக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இலக்கண பகுதி செல்வோம். இதில் இலக்கண குறிப்பாக நான்கு சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. வயங்கு மொழி என்ற அந்த சொல்லானது மூன்று காலத்தையும் உணர்த்தி வருவதால் வினைத்தொகை. அடையா வாயில் என்று வரும்போது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அடையாத வாயில் என்று வர வேண்டும். அங்கே தா என்பது இறுதி கெட்டு அடையா வாயில் என்று வருவதால் இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாக சொல்லப்படுகிறது. அதற்கடுத்ததாக அறிவும் புகழும், அறிவும் புகழும் என்ற தொடர்புடைய இரண்டு வார்த்தைகளுடைய இறுதியிலேயும் உம் என்ற உருபு வெளிப்படையாக வருவதால் இதை எண்ணுமை என்று இலக்கணம் வகுக்கலாம். கடைசியாக சிறார், சிறார் என்று படிக்கக்கூடாது, சிறார் என்று படிக்கணும். ஏன்னா அது அளபடை. இது அதை இசையை நிறைவு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய இசை நிறை அளபடை வகையை சார்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கடுத்ததாக புணர்ச்சி விதி ஒன்றே ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்திசை என்ற சொல், இதை ஏ கூட்டல் திசை என்று பிரித்து ஏ என்ற சொல் வந்து எல்லா என்கின்ற பொருளில் ஓரெழுத்து ஒரு மொழியாக இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஏ என்ற சொல் உயிரெழுத்தாக இருப்பதால் இயல்பாக நிலைமொழியுடைய இறுதியில் வந்திருக்கிறது. வருமொழி முதல் வல்லினம் இத்து இடம்பெற்றிருப்பதால இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்னும் விதிப்படி நிலை வருமொழி முதல் வல்லினம் மிக்கு எத்திசை என்று புணர்ந்தது. இந்த பாடப்பகுதியுடைய இறுதியாக அமைவது வினாவிடை பகுதி. நமக்கு புறநானூற்று பகுதியிலிருந்து மூன்று வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மதிப்பெண் வினா ஒன்று, இரண்டு மதிப்பெண் வினா ஒன்று, மூன்று மதிப்பெண் வினா ஒன்று. முதலில் ஒரு மதிப்பெண் வினா என்று பார்த்தோம் என்றால், காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை என்ற அடியில் கலன் என்ற சொல் எதை குறித்து வருகிறது? நாம் உங்களுக்கு பொருள் கூறும்போதே சொல்லியிருப்பேன். கலன் என்பது இங்கு எதை குறிக்கும்? யாழினை குறிக்கும். இரண்டாவதாக எத்திசை செலினும் யாருக்கு சோறு கிட்டும் என்ற ஒரு வினா அமைக்கப்பட்டிருக்கிறது.
எந்த திசையில் சென்றாலும் பெரும் செல்வமும் உணவும் யாருக்கு கிட்டும்? கல்வி அறிவுடையவர்களுக்கு, கல்வியில் தேர்ச்சி உடையவர்களுக்கு கிட்டும். இதுதான் அந்த கேள்வியோடைய பதிலாக இருக்கும். இப்போது இங்கே அதியமானிடம் பொருள் வேண்டுகின்ற ஔவையார் தன்னுடைய கவிதை செருக்கால் சொல்லிவிட்டு செல்கிறார். எந்த திசையில் சென்றாலும் கற்றவர்களுக்கு அங்கே பெரு செல்வமும் உணவும் தாராளமாய் கிடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதை தொடர்புபடுத்தி தான் இங்கே எத்திசை சென்றாலும் சோறு யாருக்கு கிட்டும் என்று கேள்வி அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வியாக வாயிலோயே என்னும் ஔவையார் இயற்றிய பாடலில் பாடாந்திணை எவ்வாறு பொருந்தி வந்திருக்கிறது என்ற ஒரு மூன்று மதிப்பெண் வினா கேட்கப்பட்டிருக்கிறது. பாடாந்திணையுடைய இலக்கணம் முதல்ல எழுதணும். பாடாந்திணை பாடாந்திணை என்பது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்று பிரித்து திணை என்ற சொல்லுக்கு ஒழுக்கம் என்று பொருள். பாடப்படும் ஆண்மகனுடைய சிறந்த ஒழுகலாறுகளான வீரம், கொடை, கல்வி, புகழ் போன்ற போன்றவற்றை புலவர் ஒருவர் புகழ்ந்து பாடுவது பாடாந்திணை ஆகும் என்று பாடாந்தினுடைய இலக்கணம் எழுதிவிட்டு கீழே எழுத வேண்டும். இந்த புறநானூற்று பாடலில் எவ்வாறு பாடாந்திணை இடம்பெற்றிருக்கிறது? அதாவது அதியமான் நெடுமானஞ்சியுடைய கொடை வீரத்தை ஔவையார் இந்த பாடலில் போற்றி போற்றி பாடியிருக்கிறார். அதனால் இந்த பாடல் பாடாந்திணையை சார்ந்தது என்று நாம் எழுத வேண்டும். இது மட்டும் இல்லாமல் வேறு சில கேள்விகளும் கேட்கப்படலாம். ஔவையார் சங்க இலக்கிய பாடல்களில் ஔவையார் இயற்றிய சங்க இலக்கிய பாடல்கள் எத்தனை என்ற கேள்விகள் கேட்கப்படலாம். புறம் புறப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான பதில் புறநானூறு என்பதற்கான வினாக்களுக்கெல்லாம் நாம் பதில் பதில் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்படியாக இந்த பாடப்பகுதி நிறைவுறுகிறது. இந்த பாடப்பகுதி வைத்ததுக்கான முக்கிய நோக்கம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது இயல் நான்கு கல்வி பொருண்மையில் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. இதே இயலில் இதற்கு முன்பாக இரண்டு தற்கால இலக்கிய பாடல்கள் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் அவற் அவற்றோடு சேர்த்து சங்க இலக்கிய காலங்களிலேயே கல்வி அறிவுடையவர்கள் எந்த தேசத்துக்கு சென்றாலும் மதிப்பையும் உயர்வையும் பெற பெற வைப்பது இந்த கல்வி என்ற அந்த முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கல்வி என்ற பொருண்மையில் இந்த புறநானூற்று பாடல் வைக்கப்படுகிறது. மேலும் பெண்கள் கல்வியே கற்கவில்லை சங்க அதாவது பழைய காலத்தில் என்ற அந்த மூட நம்பிக்கையையும் இந்த பாடல் உடைத்திருக்கிறது. ஏனென்றால் மன்னனையே எதிர்த்து பேசக்கூடிய அறிவையும் கல்வியையும் பெற்று ஔவையார் என்கின்ற பெண்மணி திகழ்ந்திருக்கிறார். ஔவையாரால் இயற்றப்பட்ட இந்த புறநானூற்று பாடலுடைய சிறப்புகளை எல்லாம் இதுவரைக்கும் அமைதியாக இருந்து பார்த்தும் கேட்டும் அறிவு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, எட்டாம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை ஆறு லட்சத்து எண்பத்தி ஐந்து. தொலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.